Hi friends, இது br walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனலுக்கு போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நீங்கள் கேட்கணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே சப்ஸ்கிரைப்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலுக்கு போடக்கூடிய எல்லா வீடியோஸோடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கலாம். நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலமாக வந்துட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்த எழுத்தாளர்கள் எழுதின கதைகளாக தான் நம்ம சூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கேட்டுட்டு லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பாக்ஸில் அந்த கதையை பற்றின கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. ஓகேவா? இந்த வீடியோல கேட்கக்கூடிய ஒரு அருமையான கதை ku.pa.rajagopalan, ku.pa.ra என்று அன்போடு அழைக்கப்படுகிற ku.pa.rajagopalan அவர்கள் எழுதிய கனகாம்பரம் அப்படிங்கிற ஒரு குடும்ப சிறுகதை கேட்க போறோம். அவர் எழுதின சில கதைகள் நம்ம சேனல் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். கனகாம்பரம் அப்படிங்கிற ஒரு பூனுடைய குணாதிசயம் உங்களுக்கு தெரியும். அந்த பூ வந்து பாத்தீங்கன்னா பூ சின்னதாக தான் இருக்கும், காம்பு வந்து நீட்டமா இருக்கும். பெண்கள் விரும்பி வச்சுக்கக்கூடிய பூ தான். ஆனா அந்த பூக்கு வந்து மணம் இருக்காது. ரோஜா பூ மாதிரி, மல்லிகை பூ மாதிரி அதுக்கு வந்து வாசனை இருக்காது. அதுதான் கனகாம்பரத்தோட குணம். அதை அடிப்படையா வச்சுதான் இந்த கதை. கனகாம்பரனுடைய குணத்தின்படி எப்படி இந்த கதையில இருக்கு, அதை எப்படி சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஆனா ஒரு பெண் சம்பந்தமான அல்லது ஒரு பெண்ணை பற்றிய ஆணினுடைய கண்ணோட்டம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகா இந்த கதையில சொல்லியிருக்காரு. ரொம்ப எனக்கு பிடிச்ச கதை. எனக்கு மட்டும் இல்ல, பல பேருக்கு பிடிச்ச ஒரு கதை. ரொம்ப ரொம்ப பிரபலமான ஒரு சிறுகதை. ku.pa.rajagopalan அப்படின்னா கனகாம்பரம் சிறுகதை எழுதினவரா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு ரொம்ப பிரபலமா இருந்த கதை இது கனகாம்பரம். கேட்கலாம். மணி வாசலில் நின்று கொண்டே ராமு கூப்பிட்டான். நண்பன் வீட்டில் இருக்கிறானோ இல்லையோ என்று அவனுக்கு சந்தேகம். எங்கேயோ வெளியே போயிருக்கா, நீங்க யாரு? மணியின் மனைவி கதவண்டை நின்று கொண்டு மெல்லிய குரலில் கேட்டாள். ராமுவுக்கு கொஞ்சம் தூக்கி வாரி போட்டுவிட்டது. மணியும் அவனும் கலாச்சாலையில் சேர்ந்து படித்தவர்கள். மணியின் மனைவியை பற்றி அவனுக்கு அதிகமாக தெரியாது. அவளை அவன் அதுவரையில் பார்த்தது கூட இல்லை. புதுக்குடித்தனம் நடத்த அவள் சென்னைக்கு வந்து ஒரு மாதம்தான் ஆகியிருந்தது. அந்த மாதம் முழுதும் ராமு சென்னையில் இல்லை. அதற்கு முன் சாரதாவும் அவனை பார்த்ததில்லை. ராமுவும் மணியைப் போல மிகவும் முற்போக்கான எண்ணங்கள் கொண்டவன், கொள்கைகள் உடையவன். கலாச்சாலை விவாதங்களிலும் சர்ச்சைகளிலும் பேசிய பொழுது ஆண்களும் பெண்களும் சமமாக பழக வேண்டுமென்றும் பெண்களின் முன்னேற்றம் மிகவும் அவசியமான சீர்திருத்தம் என்றும் ஆவேசத்துடன் கர்ஜித்து வந்தான். ஆனால் நடைமுறையில் அந்த கொள்கைகள் சோதனைக்கு வந்த பொழுது அவன் கலவரமடைந்து விட்டான். முன்பின் பரிச்சயமின்றி மணியின் மனைவி தன்னுடன் பேசியது அவனுக்கு ஆச்சரியமாக போய்விட்டது. அவன் அதை சிறிதும் எதிர்பார்க்கவே இல்லை. வீட்டில் மணி இல்லாவிட்டால் பதில் வராது, கொஞ்ச நேரம் நின்று பார்த்துவிட்டு போய்விடுவோம் என்றே அவன் ஒரு குரல் கூப்பிட்டு பார்த்தான்.
மணியின் மனைவி சாரதா படித்த பெண்ணும் அல்ல, அசல் கிராமப்புறம். அந்த பக்கத்திலும் ரயில் பாதைக்கே 20 மைல் தூரத்தில் உள்ள ஒரு சோழ தேசத்து கிராமத்து பெரிய மிராசுதாரரின் பெண். அவளுடைய நடை உடை பாவங்களிலும் அந்த சில வினாடிகளில் அவன் கண்களில் பட்ட மட்டில் ஒருவித புது மாதிரியான சின்னமும் காணவில்லை. விலை உயர்ந்த பெங்களூர் பட்டு சேலையை நேர்த்தியாக கொசுவம் விட்டு கட்டி கொண்டிருந்தாள். அதற்கேற்ற வர்ணம் கொண்ட பழைய மாதிரி ரவிக்கை தான் அணிந்திருந்தாள். தலைமயிரை நடுவே வகிடெடுத்துத்தான் பின்னிக் கொண்டிருந்தாள். பின்னல் கூட நவநாகரிக போக்குப்படி தொளதொளவென்று காதை மூடிக்கொண்டு இருக்கவில்லை. பின்னலை எடுத்து கட்டி கொண்டிருந்தாள். நெற்றியில் பூர்ணச்சந்திரன் போல பெரிய குங்கும பொட்டு இருந்தது. உடம்பின் மேலிருந்த வைரங்கள் பூத்து கொட்டி கொண்டிருந்தன. மூக்கில் புலாக்கு இருந்தது. கைகாரியமாக இருந்தவள் அவசரமாக யாரென்று பார்த்து பதில் சொல்ல வந்தாள் என்பது அவள் தோற்றத்தில் இருந்து தெரிந்தது. அப்பேற்பட்டவள் தன்னுடன் வந்து பேசியதும் அப்படிப்பட்டவள் தன்னுடன் வந்து பேசினதும் ராமு மனம் தடுமாறி போனான். ஒரு பெண் வந்து தன்னிடம் பேசிவிட்டாள் என்பதால் அவன் கூச்சம் அடையவில்லை. கலாசாலையிலும் வெளியிலும் படித்த பெண்கள் பலருடன் பேசி பழகினவன் தான் அவன். அது அவனுக்கு சகஜமாய் இருந்தது. இந்த படிக்காத பெண் தன்னுடன் பேசியதுதான் அவனுக்கு குழப்பத்தை உண்டாக்கிவிட்டது. படித்த பெண்கள் கூட புது மனிதர்களிடம் பேசுவது கஷ்டமாயிற்றே. அப்படி இருக்க நவநாகரீக முறையில் ஆண்களுடன் பழகுவது என்பதே அறியாத பிரதேசத்தில் பிறந்து வளர்ந்த பெண் பிற புருஷனுடன் பேசுவதென்றால் அது ராமுவுக்கு விபரீதமாகப்பட்டது. ஆனால் அவள் சொன்ன வார்த்தைகள் மெல்லிய தொனியுடன் தான் வெளிவந்தன. அவன் முகத்தை பார்த்து கூட பேசவில்லை அவள். தலை குனிந்த வண்ணமாகவே இருந்தாள். இருந்தாலும் அவன் மனம் என்னவோ சமாதானப்படவில்லை. நான் மணியின் சிநேகிதன் என்று சொல்லி மேலே என்ன சொல்லுவது என்பது தெரியாமல் தத்தளித்தான். இதோ வந்துடுவா, உள்ள வந்து உட்காருங்கோ என்றாள் சாரதா. அதை கேட்டதும் உண்மையிலேயே ராமு அப்படியே திகைத்து போனான். தலை கிர் என்று சுற்றியது. ஏதோ தப்பு செய்து விட்டவன் போல சுற்றுமுற்றும் பார்த்தான். ஒரு சிறு தனி வீட்டில் தனியாக இருக்கும் இளம்பெண் தன்னை உள்ளே வந்து உட்காரச் சொன்னால் அவனுக்கு ஒன்றுமே விளங்கவில்லை. இல்லை, அப்புறம் வரேன் என்று அரைகுறையாக கூறி தலையெடுத்து பார்க்காமல் வெகு வேகமாக போய்விட்டான். 5 நிமிடத்திற்கெல்லாம் இலையும் காய்கறியும் வாங்கிக் கொண்டு மணி உள்ளே நுழைந்தான். உங்க சிநேகிதராமே வந்து தேடினார் என்று சாரதா குதூகலமாக குதித்து கொண்டு அவனை எதிர்கொண்டு போய் சொன்னாள். அவள் மேனியும் குரலும் ஒரு படையெடுப்பு போல அப்பொழுது அவனை தாக்கின. மணி புது குடித்தனத்தின் தொல்லைகளிலும் தன்னை வந்து தாக்கிய அந்த இன்ப அலையை அனுபவித்து ஆறுதல் அடைந்தான். யார் அது என்று அவளுடைய கன்னத்தை கிள்ளிக்கொண்டு கேட்டான். யாருன்னு கேட்கல என்று சொல்லிக்கொண்டு வலி கொண்டவள் போல பாசாங்கு செய்து ஆ அப்பா என்றாள்.
திடீரென்று மணியின் முகம் சிவந்தது. கோபம் பொங்கி எழுந்தது. எவ்வளவு தூரம் நான் சொல்லியிருக்கேன் உனக்கு? யாருன்னு கேட்கறதுக்கு என்ன கேடு உனக்கு? ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டா என்ன மோசம்? உன் கையை பிடிச்சு இழுத்துருவானா என்று வார்த்தைகளை வீசினான். ஒரு வாரத்திற்கு முன்புதான் இப்படி ஒரு சம்பவம் நடந்து மணி சாரதாவை தாறுமாறாக கோபித்துக் கொண்டான். பட்டணத்தில் நண்பர்கள் அடிக்கடி தேடுவார்கள். பதில் சொல்லாமல் உள்ளே நுழைந்து கொண்டு கதவை சாத்திக் கொள்ளக்கூடாது. பட்டணத்தின் நாகரிகத்துக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரி உபதேசங்கள் செய்து முடித்தான் ஏற்கனவே. அதன் காரணமாக இருவரும் 2 நாள் பேசாமல் கூட இருந்தார்கள். இந்த தடவை தான் சொல்லப் போகிற பதில் மணிக்கு மிகவும் சந்தோஷத்தை உண்டாக்கப் போகிறது என்ற நிச்சயமான எண்ணத்தில் வேண்டிய மட்டும் பேசட்டும் என்று சாரதா வாயை மூடிக்கொண்டிருந்தாள். பிறகு அவன் ஓய்ந்ததும் சாவகாசமாக பதில் சொன்னாள். யாருன்னு கேட்டேன், சிநேகிதன்னு சொன்னார். பேர் சொல்லல. உள்ள வந்து உட்காருங்கோ, வந்துடுவாருன்னு, அப்புறம் வரேன்னு போயிட்டார் என்றாள் சாரதா. சாரதா ஆவலுடன் மணியின் முகத்தை பார்த்தாள். அதில் எந்த விதமான சந்தோஷ குறியும் தோன்றாததைக் கண்டு அவள் முகம் சுண்டி போய்விட்டது. சடக்கென்று திரும்பி உள்ளே போய்விட்டாள். மணியோ அந்த மாதிரி பதிலை அவளிடமிருந்து எதிர்பார்க்கவே இல்லை. முதலில் அவனுக்கு முகத்தில் அடித்தாற் போல இருந்தது அவள் பதில். பிறகு தான் சொன்னதற்கு மேலாக அதிகமாகவே அவள் நடந்து கொண்டு விட்டது அவனுக்கு அதிருப்தியை உண்டாக்கியது. அதன் பிறகு ஏன் அப்படி செய்தாள்? நாம் சொன்னதற்காக கீழ்ப்படிந்து நடந்த மாதிரியா அது? அல்லது என்று கொஞ்சம் அவன் மனம் தடுமாற ஆரம்பித்தது. எல்லாம் சேர்ந்து அவன் வாயை அடக்கிவிட்டன. சாரதாவும் அவனை சாந்தப்படுத்தவோ பேச்சில் இழுக்கவோ முயலவில்லை. அவனுக்கும் கோபம். சாப்பாடு முடிந்து வெளியே போகும் வரை மணி ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. தெரு வழியாக போய்கொண்டே என்ன என்னவோ யோசித்துக் கொண்டிருந்தான். அவன் மனம் சொல்ல முடியாத வேதனையை அடைந்தது. சாரதா அவ்வளவு தூரம் போய்விடுவாள் என்று அவன் எதிர்பார்க்கவில்லை. படித்த பெண் அம்மாதிரி செய்திருந்தால் அதில் ஒன்றும் விசேஷம் இராது. ஒரு கிராமத்து பெண் முகம் தெரியாதவனை உள்ளே வந்து உட்காரச் சொன்னது மிகவும் அநாகரிகம். சிநேகிதன் என்ன நினைத்திருப்பான்? என்ன தைரியம் இந்த பெண்ணிற்கு என்றோ அல்லது சுத்த அசடு என்றோ நினைத்திருப்பான். அல்லது இம்மாதிரி யோசித்துக் கொண்டே போய்க் கொண்டிருந்தான் மணி. எங்கேயோ போய்விட்டு திரும்பி வந்து கொண்டிருந்த ராமு தெருவில் மணி எதிரே வருவதைக் கண்டு மிகவும் சங்கடமடைந்தான். அப்பொழுது மணியை கண்டு பேசுவதா வேண்டாமா என்று கூட அவனுக்கு சந்தேகம் வந்துவிட்டது. வீட்டுக்கு வந்திருந்ததாக சொல்வதா வேண்டாமா? அவன் மனைவி சொன்னதை சொல்வதா வேண்டாமா? இப்பேற்பட்ட பிரச்சனைகள் எழுந்தன. ஒருவேளை மணியின் அனுமதியின் பேரில் அவ்வளவு சகஜமாக பேசியிருந்தால் சரியாக போய்விடும். இல்லாவிட்டால் தான் சொல்வதால் அந்த பெண்ணின் அசட்டுத்தனமோ அல்லது அறியாமையோ மணிக்கு கோபத்தை உண்டாக்கினால் என்ன செய்வது?
அவர்களிடையே பெருத்த மனத்தாங்கல் ஏற்பட்டால் யார் கண்டார்கள்? மனித சுபாவம் எது வேண்டுமானாலும் நினைக்கும். அந்த மாதிரி மனஸ்தாபத்திற்கு தான் காரணமாக கூடாது. அவள் தானாக மணியிடம் முழுவதும் சொல்லியிருக்கிறாள் என்பது என்ன நிச்சயம்? சொல்லியிராவிட்டால் அசட்டுத்தனம் ஆபத்தாக அல்லவோ முடியும். இவ்விதம் பலவாறு எண்ணியவனாய் ராமு சடக்கென்று ஒரு சந்தில் திரும்பி மணியின் கண்ணில் படாமல் தப்பினான். ஆனால் அன்று காலையில் நடந்த சம்பவத்தை தன் மனதை விட்டு அகற்ற அவனால் முடியவில்லை. அந்த பால்வடியும் புதுமுகத்தின் களங்கமற்ற பார்வை, தடங்கல், திகைப்பு, பயம் இவையற்ற அந்த தெளிவான சொற்கள், இதோ வந்துடுவா என்றாள் அவள். அதில் என்ன நேர்மை, என்ன மரியாதை? இன்னும் தன்னை உள்ளே வரும்படி அழைத்ததில் என்ன நம்பிக்கை? தன் புருஷனின் நண்பன் என்றதால் ஏற்பட்டதா அந்த நம்பிக்கை? சேச்ச, அந்த 4 வார்த்தையில் அவள் எவ்வளவு அர்த்தத்தை வைத்து விட்டாள். தன்னையும் நம்பினாள். அவளா அசடு? அதனால்தான் எனக்கு அந்த கலவரம் ஏற்பட்டது. மணியை மாலையில் கண்டு அவனிடம் சொல்ல வேண்டும். இந்த மாதிரி எண்ணிக்கொண்டு ராமு நடந்தான். ஆனால் தான் முதலில் அந்த பேச்சை எடுப்பதற்கு முன்பு நிலைமை எவ்வாறு இருக்கிறது என்று அறிந்து கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தான். மாலை 7 மணிக்கு சென்றால் அவன் நிச்சயம் வீட்டில் இருப்பான் என்று எண்ணினான் ராமு. மாலை 6 மணி இருக்கும். சாரதா வீட்டு காரியங்களை செய்து முடித்துவிட்டு அறையில் தலையை வாரி பின்னிக்கொண்டு உட்கார்ந்திருந்தாள். பக்கத்தில் ஒரு தட்டில் தொடுக்கப்படாத கனகாம்பர புஷ்பங்கள், எதிரே முகம் பார்க்கும் கண்ணாடி, ரிப்பன், சீப்பு, வாசனை தைலம் முதலியவை இருந்தன. உள்ளே நுழைந்த மணிக்கு இவற்றையெல்லாம் பார்த்ததும் ஏதோ ஒரு ஆத்திரம் பொங்கிக் கொண்டு வந்தது. இது என்ன பூவென்று இதை தினமும் வாங்கி தலையில் வைத்துக் கொள்கிறாய் என்று அவன் அவளை நினைத்துக் கொண்டு உரலை இடித்தான். ஆனால் கனகாம்பரத்தை தான் அவன் சொல்லுகிறான் என்று நினைத்து சாரதா அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவனது பட்டண நாகரிகத்தை இடித்து காட்ட வேண்டும் என்று தீர்மானித்தாள். பட்டணத்துல எல்லோரும் இதைத்தானே வச்சுக்கிறா, சங்கீத சபாவில கூட இதைத்தானே தலை கொள்ளாம வச்சுண்டு வந்தா என்று சாரதா சொன்னாள். எல்லாம் பட்டணத்துல செய்யறாப்புல செய்யணும்னு யார் சொன்னது? அப்படி என்ன கட்டாயமா? பட்டணத்து பெண்கள் மாதிரி தான் இருக்கு. அவர்கள் வைத்துக் கொள்கிற கனகாமரமும் வாசனை இல்லாத பூவை எங்கேயாவது தலையில வச்சுக் கொள்வதுண்டா? காக்கட்டான் பூவை தலையில வச்சுக்கிற பொண்ணுங்களுடைய வாழ்க்கை ரசனையும் அப்படிதான் இருக்கும். நீங்க தானே நான் பட்டணத்து பொண்ணு மாதிரி இருக்கணும் நேல், இல்லாட்டா உங்களுக்கு வெக்கமா இருக்கும் நேலே என்று சாரதா மணியின் முகக்குறியை ஜாக்கிரதையாக கவனித்துக் கொண்டு கூறினாள். அதுக்காக மூணாம் மனுஷனை போய் ஆத்துக்குள்ள வந்து உட்காருன்னு சொல்லுவியா என்று மணி ஆத்திரத்தில் கொட்டிவிட்டான். சாரதாவின் முகம் சட்டென்று மாறுதல் அடைந்தது. என்ன கிராமந்தத்தரமானாலும் அவள் பெண். அளவு கடந்த கோபத்துடன் மணியின் முகத்தை ஒரு நிமிஷம் ஏறிட்டு பார்த்தாள். அவன் எண்ணங்கள் அவன் முகத்தில் அவளுக்கு பட்டவர்த்தனமாக தெரிந்தன. தனக்கு தன் பெண்மைக்கு அவன் செய்த அவமரியாதையை அறிந்தவள் போல அவளுடைய முகத்தில் ஒரு ஆழ்ந்த வெறுப்பு குறி தோன்றியது. பாதி போட்ட பின்னலை அவிழ்த்து முடித்துக்கொண்டு கனகாம்பர பூவை தட்டுடன் அப்படியே எடுத்து அலமாரியில் வைத்துவிட்டு சமையல் அறைக்குள் போய்விட்டாள். இந்த மகத்தான கோபத்தின் முன்பு மணி அயர்ந்து போனான். அடிபட்ட நாய் போல மௌனமாக அறைக்கு போய் நாற்காலியில் உட்கார்ந்து கொண்டு ஒரு புத்தகத்தை படிப்பதாக பாசாங்கு செய்தான். 7 அடிக்கும் சமயத்தில் ராமு வந்தான். மணி கலகலப்புடன் பேச முயற்சி செய்தும் பயன்படவில்லை. வந்ததும் வராததுமாய் ராமு, மணி, நான் காலையில வந்திருந்தேன், நீ எங்க போயிருந்த என்று கேட்டான். நீயா வந்திருந்த என்று கேட்டுவிட்டு மணி மௌனத்தில் ஆழ்ந்தான். மணி, எனக்கு ஏற்பட்ட ஆச்சரியத்துல என்னோட பேரை கூட சொல்ல மறந்துட்டேன். ராமுவின் தொண்டை அடைபட்டது. மணி தலைகுனிந்து கொண்டான். அவனால் பேசவே முடியவில்லை. நண்பர்கள் இருவரும் சில நிமிஷ நேரம் மௌனமாக உட்கார்ந்திருந்தார்கள். ராமு நிலைமையை யூகித்து விட்டான். திடீரென்று எழுந்தான். மணி, நான் போயிட்டு வரேன், இத சொல்லத்தான் வந்த. இங்கேயே சாப்பிடே ராமு என்று மணி கேட்க, இல்ல, இன்னைக்கு வேண்டாம். ராமு கிளம்பி விட்டான். இரவு சாப்பாடு பேச்சில்லாமல் முடிந்தது. ஜன்னல் வழியே பாய்ந்த நிலவை கவனிப்பது போல மணி ஏங்கி போய் உட்கார்ந்து கொண்டிருந்தான். சாரதா பால் டம்ளரை எடுத்து வந்து மௌனமாக நீட்டினாள். அதுவரையில் அவளுடைய முகத்தை பார்க்க கூட அவனுக்கு தைரியம் வரவில்லை. அப்பொழுதுதான் தலையெடுத்து பார்த்தான். அவள் முகத்தில் தோன்றிய துக்க குறியை கண்டு அவன் பதறிப்போனான். எழுந்து அவள் தோளை பிடித்துக் கொண்டான். சாரதா என்று சொல்லி மேலே பேச முடியாமல் நிறுத்தினான். வேண்டாங்க என்று சாரதா அவன் முகத்தை தடவினாள். நான் சொன்னது என்று மணி தன் மனதை வெளியிட ஆரம்பித்தான். கனகாம்பரம் எனக்கு பிடிக்காதே, நீங்க சொன்னதுல தப்பென்ன என்று சாரதா பெண்களுக்கென்றே ஏற்பட்ட சாதுரியத்துடன் பேச்சை மாற்றிவிட்டாள். கனகாம்பரம் சிறுகதை முற்றும்.